ஒலிவாங்கியை கைப்பற்றி பேசிவிடாமல் முன்னதாக 2-3 தளபதிகளை விட்டு போராட்டக்களம் எப்படி இருக்கிறது என்று சற்று பார்த்துவிட்டு பின் களமாடலாம் என்று ஒரு எண்ணம். ஏனெனில் கடந்த 2-3 நாட்களாகவே ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு பாடத்திற்கான ஆசிரியர்களை பார்த்து அவர்களோடு கலந்துரையாடிவிட்டு, இன்னும் சொல்ல போனால் என்னுடன் பயணிப்பவர்களுக்கு சற்று விந்தையாக கூட இருக்கும். ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு பாட ஆசிரியர்களை பார்க்கும் பொழுது உங்களால் தான் இந்த கல்வித்துறை வளரப்போகிறது, இந்த பாடத்தினுடைய ஆசிரியர்கள் தான் மிக முக்கியம் என்று ஒவ்வொருவருடன் சொல்வது வழக்கம். அந்த ரகசியத்தை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். ஸோ என்னுடன் பயணிப்பவர்களுக்கு சற்று விந்தையாக கூட இருக்கும். அரங்கிலிருந்து அரங்கு போனவுடன் காட்சி மாறுகிறது, ஆனால் ஒரே ஒரு வசனம் மட்டும் திருப்பி திருப்பி வருகின்றது என்று பலரும் யோசிக்கக்கூடும். ஆனால் அந்த வசனத்திற்கு பின்னால் ஒரு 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 தேர்ந்த வழக்கறிஞரை போல காரணங்களை அடுக்கி பேசுவதும் உண்டு. ஆனால் காரணங்கள் தேடாமல் ஒரு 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 வகுப்பும் ஒரு பாடமும் அந்த பாடத்திற்கு என்னுடைய இதயம் மிக நெருக்கமாக இருக்கும் என்பதை நான் அறிவிக்காமலேயே உலகம் அறிந்து கொள்ளும் ஒரே பாடம் தமிழ். எனக்கும் இந்த தமிழ் மொழி பாடத்திற்குமான உறவை நான் சொல்லி தமிழகம் அறிந்து கொள்ள தேவையில்லை, தமிழாசிரியர்களுக்கு முன்னுரை தேவையில்லை. இந்த தமிழ் மொழி பாடத்தில் நாம் செய்திருக்கும் சாதனைகள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை, மாற்றங்கள். அந்த மாற்றங்கள் சாதனையா என்பதை காலம் முடிவு செய்யும். என்னை பொறுத்தவரையில் மாற்றங்களை விதைத்திருக்கின்றோம் என்று நான் நம்புகின்றேன். அந்த மாற்றங்கள் அத்தனையுமே நான் பல வருடங்களாக அல்லது நாம் பல வருடங்களாக தமிழ் மொழி பாடத்தின் மீதும் தமிழ் மொழியை பயிற்றுவிக்கும் முறை மீதும் ஒருவேளை தமிழ் ஆசிரியர்கள் மீதும் தமிழ் சமூகம் கொண்டிருக்கும் விமர்சன பார்வைக்கான பதிலாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். எப்படி ஒரு மொழி பாடம் இருக்க வேண்டும் என்பது குறித்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை காலந்தோறும் எழுதி வருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த பாடங்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி எழுத வேண்டும் என்று நிறைய ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிற மாநிலத்தினுடைய பாடத்திட்டங்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும் இரண்டு மிக முக்கியமான ஒரு அம்சங்கள். அது கேரளாவினுடைய பாடத்திட்டம். கேரளாவில் தமிழ் மொழி வழியிலான பாடத்திட்டமும் அங்கு இருக்கிறது. கேரள அரசாங்கம் பதிப்பித்த தமிழ் மொழி பாடத்தினுடைய பாடத்தை புத்தகத்தை பார்த்து நான் அதிர்ந்து போய்விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு அழகாக அதனுடைய அமைப்பு இருந்தது. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல கவிதைகளும் பல கட்டுரைகளும் நவீனத்தின் துணை கொண்டு தமிழ் மரபின் தொடர்ச்சியை பறைசாற்றுவதாக இருந்தன. ஆச்சரியமாக இருந்தது. சற்று தனிப்பட்ட முறையில் நான் வெட்கி தலைகுனிந்த தருணம் என்றும் சொல்ல முடியும்.
மிக அழகாக இயற்கை குறித்து சிலப்பதிகாரத்திலிருந்து குற்றால குறவஞ்சியிலிருந்து நவீன பிளாஸ்டிக் தேவையா இல்லையா என்பதெல்லாம் அருகருகே அமைந்த ஒரு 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 பாடத்தை பார்த்த பொழுது சற்று கொஞ்சம் வருத்தமாகவே இருந்தது. இயற்கை வேளாண் ஆர்வலர் நம்மாழ்வாருடைய படம் அந்த கேரளாவினுடைய தமிழ் பாடப்புத்தகத்தில் பல வருடங்களுக்கு முன்னாக வந்துவிட்டது. நம்முடைய பாடப்புத்தகத்தில் பல செய்திகள் தீண்டத்தகாத அம்சங்களாகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தன. எனக்கு தனிப்பட்ட முறையில் மாற்று சிந்தனையாளர்கள் தமிழகத்தில் இருக்கும் பல பேர் எனக்கு நெருக்கமான நபர்கள், பல விமர்சனங்களை வைத்ததை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் முக்கியமான விமர்சனங்கள், முக்கியமான அம்சங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு பாடத்திட்டத்தை நாம் உருவாக்கிட வேண்டும். எதிர்கால தலைமுறைக்கு இது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக குறித்து வைக்கிறேன். சிங்கப்பூரினுடைய மொழி பாடத்திட்டத்தை பயிற்றுவிக்கும் முறை குறித்தான ஒரு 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 அறிவிக்கையை பார்த்தோம். மிக அழகாக எழுதப்பட்டு மிக அழகாக பதிப்பிக்கப்பட்ட ஒரு ஒரு ஆவணம். அதுபோன்ற ஆவணத்தை இதுவரை நாங்கள் பார்த்ததில்லை. யோசித்து பார்த்தால் தமிழை பயிற்றுவிக்கும் முறையிலும் தமிழை காலம் கடந்து நவீன விதமாக மாணவர்களுக்கு எடுத்துச் செல்லும் முறையிலும் தமிழகம் தவிர மீதி அத்தனை இடத்திலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. நாம் பின்தங்கி விட்டோமா என்ற ஒரு ஒரு ஏக்கம். இத்தனை ஏக்கத்திற்கும் பதில் சொல்வதாக இந்த புதிய பாடத்திட்டம் அமைந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். யாரேனும் இனிமேல் இந்த புத்தகத்தை நவீனத்திற்கும் தமிழ் பண்டிதர்களுக்கும் தொடர்பில்லை என்று யாரேனும் சொன்னால் நீங்கள் பதில் சொல்லி உங்களுடைய நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. நீங்கள் கொடுக்க வேண்டியது புதிய பாடத்திட்டத்தை. புதிய பாடப்புத்தகத்தை எடுத்துக் கொடுத்தால் அதற்கான பதில் அங்கே இருக்கின்றது. அதே நேரத்தில் நவீனம் என்ற பெயரில் நம்முடைய மரபை நாம் தொலைத்து விடவில்லை. பக்கத்திற்கு பக்கம் புரட்டி பார்த்தால் ஒவ்வொரு அழகியல் ரீதியிலான ஒவ்வொரு அம்சத்திலும் நம்முடைய மரபின் தொடர்ச்சி தொடரும். நான் உங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் 6, 9, 11. நான் உங்களிடத்தில் இருந்தால் இந்நேரம் 6, 9, 11 மூன்று புத்தகங்களையும் படித்து முடித்து கரைத்து குடித்து நான் இங்கே இருப்பேன். எத்தனை பேர் இங்க இருக்கீங்கன்னு தெரியல. குறைந்தபட்சம் அத்தனை புத்தகங்களையும் தயவு செய்து படிக்கணும். அப்பதான் தமிழ் மரபின் தொடர்ச்சி எப்படி மாணவர்களுக்கு கொடுப்போமோ அதே போல தமிழ் பாடத்திட்டத்தினுடைய தொடர்ச்சி குறித்தான முழுமையான புரிதல் உங்களுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். இதுல பொருண்மை அடிப்படையில நாம பிரிச்சிருக்கோம். அதுதான் முதல் முதல் முக்கியமான ஒரு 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 செய்தி. என்னென்ன பொருண்மை, என்னென்ன கருத்தாக்கம், அதற்கான அளவுகோல் என்ன அப்படின்னு நீங்க விவாதம் செய்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பதில் தமிழ், தமிழர், தமிழ்நாடு இது மூன்றிற்குமான தொடர்பு படுத்தக்கூடிய தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய பொருண்மை இடம்பெற்றிருக்கிறது, அல்லது கட்டுரை அல்லது படைப்புகள் அதில் இடம்பெற்றிருக்கும்.
மொழி முதன்மைப்படுத்தியிருக்கிறோம். மொழி வாழ்த்து ஏன் முதலில் வந்தது என்று கேள்விகள் எழுப்பப்படும் காலம் இது. நான் மிக கவனமாக என்னுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகின்றேன். மொழி வாழ்த்து ஏன் முதலில் வருகின்றது? தமிழ் மொழி பாடத்தில் மொழி வாழ்த்து தான் முதலில் வர வேண்டும். தமிழில், தமிழ் மொழியில் தமிழுக்குத்தான் முதன்மை. ஆகவே மிக கவனமாக அதை பயன்படுத்தியிருக்கின்றோம். மொழி என்றால் அதுவும் 6ஆம் வகுப்பில் பாவேந்தருடைய பாடல், 9ஆம் வகுப்பில் திராவிட மொழி குடும்பம், 11ஆம் வகுப்பில் இந்திரனுடைய கட்டுரை. அதனுடைய பரிணாம வளர்ச்சியும் அதில் வயதிற்கேற்ப அதில் குறிப்பாக கொடுக்க முயற்சி செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு பாடத்தையும் குறித்து என்னால் அநேகமாக சில நிமிடங்கள் பேச முடியும். பேசி முடித்துவிட்டு பார்த்தால் சில மணி நேரங்கள் ஆயிருக்கக்கூடும். இன்னும் காலம் அனுமதித்தால் அநேகமாக 2 நாள் பயிற்சியையும் நான் முழுமையாக ஆக்கிரமித்து உங்களோடு பேசுவதற்கு கூட நான் தயாராக இருக்கிறேன். அந்த வகையில் என்னுடைய முழு முழு சிந்தனையும் இந்த பாடப்புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒவ்வொரு எழுத்திலும் எழுத்துருவிலும் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பாடப்புத்தகத்தினுடைய வடிவமைப்பு மிக முக்கியம். தமிழ் மொழி பாடம் மட்டுமல்லாமல் அத்தனை பாடப்புத்தகமே எப்படி வடிவமைப்பு செய்ய வேண்டும், எப்படி அட்டையில் என்ன இடம்பெற வேண்டும் என்பது குறித்தெல்லாம் யோசித்து யோசித்து செய்திருக்கின்றோம். இதைவிட மிகச்சிறப்பாக செய்திருக்கலாம் என்பது உண்மை. இது மிகச்சிறந்த புத்தகம் என்று யாரும் சொல்ல விரும்பவில்லை. அது மிகச்சிறந்ததா என்பதை காலம் முடிவு செய்யும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இதற்காக மிகச்சிறந்த முயற்சிகளை பாடநூல் குழுவினர் செய்திருக்கின்றார்கள் என்பது மட்டும் மிகவும் முக்கியம். அதற்கு நான் உத்தரவாதம் தர தயார். என்னுடைய அன்பான வேண்டுகோள், பொருண்மை அடிப்படையில் ஏன் பிரித்திருக்கின்றோம் என்பதான புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதில் ஒரு வசதி இருக்கின்றது. அதில் மரபின் தொடர்ச்சியை நாம் மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியும். இயற்கை என்றால் மாமழை போற்றுதும் என்று அதில் ஒரு பாடல் இடம்பெற்றால் அதிலிருந்து குற்றால குறவஞ்சியிலிருந்து நீர்நிலைகளை, நீர் மேலாண்மை குறித்தான கட்டுரை அல்லது பட்ட மரம் குறித்தான வறட்சிக்கும் தண்ணீருக்கும் தமிழனுக்கும் ஒரு தொடர்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. தண்ணீரினால் நீரினால் ஏற்பட்ட அழிவுகள், நீர் இல்லாமல் ஏற்பட்ட அல்லது ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அழிவுகள், இதற்கும் தமிழனுக்கும் தொடர்ச்சியான ஒரு உறவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் நீர் மிக முக்கியமான ஒரு அம்சமாக வைத்திருக்கிறோம். நீர் மேலாண்மை குறித்த கட்டுரையை பார்த்தால் பழங்காலத்திலிருந்து நாம் நீர் மேலாண்மை எப்படி செய்து வருகிறோம், சோழர்கால குமிழி தூம்பு எப்படி இருக்கும், வழக்கமான சோழர்கால குமிழி தூம்பை பற்றி தமிழ் பாடத்தில் வரிகள் ஏதாவது சொல்லியிருப்போம். ஆனால் இந்த முறை விளக்கப்படம் அமைந்திருக்கிறது.
எப்படி கல்லணை கட்டப்பட்டது என்பது குறித்து நுட்பமும் திட்பமும் என்று ஒரு பெட்டி செய்தி இருக்கும். சர் ஆர்த்தர் காட்டன் எப்படி நீர் மேலாண்மை செய்து நம்முடைய நாட்டை வளப்படுத்தினார் என்று இருக்கும். பென்னிகுவிக் பற்றி தேனி மதுரை மாவட்டங்களில் ஒரு மிக சக்தி வாய்ந்த கடவுளராக கருத.